அண்மையில செய்யப்பட்ட ஒரு ஆராய்ச்சியின் பிரகாரம் ஒரு ஆராய்ச்சி ஒன்று செய்யப்பட்டது முடிவெடுக்கப்பட்டது என்னண்டா என்னண்டா நிரம்பிய ஒரு குழந்தை அதனுடைய கையில் போன் இருக்குது அந்த போனை வச்சு கொண்டு அந்த குழந்தை பார்த்து கொண்டிருக்கிறது அந்த போன்ல இடையில ஒரு ஹராமான ஒரு போட்டோ ஒரு ஆபாசம் நிறைந்த ஒரு போட்டோ ஒரு அட்வர்டைஸ் வருகிறது அந்த குழந்தை பார்க்குது என்றிருந்தால் நாங்கள் நினைக்கிறோம் பாவம் அறியாத குழந்தை பச்சிலம் குழந்தை பார்த்த நடக்க போகுது இல்ல இல்ல அங்க பிரச்சனை இருக்குது சொல்றாங்க அந்த குழந்தை நாற்பது வயது ஐம்பது வயது அறுபது வயது தாண்டி அவன் தொண்ணூறு வயதை அடைந்தாலும் அவனுடைய சிறு பிராயத்தில் பார்த்த அந்த ஆபஹாசமான அசிங்கமான அந்த போட்டோவும் அந்த அட்வர்டைஸும் அவனுடைய உள்ளத்தில் குத்தி கொண்டே இருக்குது ஏதோ ஒரு இடத்துல அந்த மனிதனை அந்த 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 பாவம் அவன் ஜினாக்கு தூண்டுது அவனை தவறுக்கு தூண்டுது என்பதாக இந்த ஆராய்ச்சியுடைய முடிவில் சொல்றாங்க ومسلمه على الله من الله ومسلمه على الله ومسلمه على الله حَدِيثٌ على الله ومسلمه على الله ومسلمه على الله رحمة الله عليه على الله التذكرة في أحوال الموتى وأمور الآخرة ومسلمه على الله ومسلمه على الله ومسلمه على الله ومسلمه على الله كتاب الله ومسلمه الله عليه ஒரு சரித்திரத்தை பதிவு செஞ்சிருக்கிறான் ஒரு மனிதன் அவன் பக்குவமான மனிதன் மஸ்ஜிதில் அதான் சொல்லக்கூடிய ஒரு முத்தின் சாப்பவரு பக்குவமானவரு ஐந்து நேரத்துக்கும் முஸ்லிம்களை தொழுகையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு நபர் அவரு மஸ்ஜிதோடு இருக்கிறாரு பக்குவமாக இருக்கிறாரு இந்த ஒரு நபர் அவருடைய பார்வைக்குரிய ப்ரொடக்ஷனை கொடுக்கலண்டா சைத்தானுடைய அம்பு மஸ்ஜிதுக்குள்ளாலும் வந்து தாக்கும் என்பதாக கிதாபில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க என்ன நடந்தது தெரியுமா அந்த முஹத்தீன் சாப் அதான் சொல்றதுக்கு மினாரால் ஏறாரு மசிதுகளில் மைக் ஒலிபெருக்கிகள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி எங்களுடைய ஷாஃபி மதகவில் ஒரு அதான் சொல்லக்கூடிய ஒரு முஹத்தீன் அவர் மினாரால் இருந்து உயரமான ஒரு இடத்திலிருந்து அதான் சொல்வதை எங்களுடைய புகாக்கள் மார்க்கத்தில் சுண்ணத்தாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க அது மஸ்ஜிதில் ஒலிம்பெரிக்கல் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி முவாதீன் சாப் உயரமான இடத்தில் இருந்தால் அதான் சொல்கிறதே எங்கள் சரியா திரு சுண்ணத்தாக இருக்குது அவர் என்ன செய்கிறாரு மிஸ்ரோட முவார்தீன் அதான் சொல்றதுக்கு ஒரு உயரமான ஒரு இடத்தில் ஏறுகிறாரே பார்க்குறாரு மஸ்ஜிதுக்கு அங்கால பின்பக்கத்தில் ஒரு நஸ்ரானி மதத்தை சேர்ந்த ஒரு மனிதனுடைய வீடு சொன்ன சொல்லிக் சாப் அவருடைய பார்வை அந்த அந்நிய பெண்ணின் பக்கம் அவர் பார்க்கிறாரு ரசிக்கிறாரு அதான் சொல்லி கொண்டிருக்கிறாரு அதானை இடை நிறுத்தம் செய்துவிட்டு அதான முடிக்கல்ல அதான முடிக்கல்ல அதானை இடைநிறுத்தம் செய்துட்டு மினாரால இருந்து இறங்கி மஸ்ஜிது கங்கால அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு கிட்ட போயிட்டு அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறாரு அந்த பெண்ண கிட்ட போன தோட அந்த பெண் கேட்கிறான் துரீத் நீ என்ன விஷயத்தப்பா நாடி வந்திருக்கிறாய் அவர் சொன்னாரு நான் உன்னைத்தான் நாடி வந்திருக்கிறேன் அந்த பெண் சொன்னா எனக்கு ஜினா செய்யக்கூடிய பழக்கம் கிடையாது எனக்கு ஜினா செய்யக்கூடிய பழக்கம் கிடையாது சொன்னாரு இதன் அத்தவஜ் அப்படி என்று சொன்னா உன்னை நிக்காக செய்து கொள்கிறேன் அது என்ன தடை இருக்குது அந்த பெண் சொன்னா ஏண்ட மார்க்கம் நசுலானி மார்க்கம் ஓண்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் இது எப்படி ரெண்டு மார்க்கத்துக்கு மத்திய நிக்காக நடக்கிறது சுண்ணத்துடைய மொஹத்தின் சாப் சொன்னாரு இதன் அத்தனர் அப்படி என்று சொன்னா நான் பிரச்சனை இல்லை என்ன மார்க்கத்தை விட்டுட்டு என்ன மார்க்கத்தை விட்டுட்டு மார்க்கத்தை கபூல் செய்து கொண்டு நான் ஒருத்திராணி மார்க்கத்தை கபூல் சொல்லிட்டு அதே இடத்துல மார்க்கத்தை விட்டுட்டாரு மார்க்கத்தை விட்டுட்டாரு அந்த பெண்ணுடைய தந்தை வீட்டில் இருக்கல அவர் அசனுக்கு பின்னால வாராரு வந்துட்டு விஷயத்தை கேட்கிறாரு செய்து சொல்லப்படுகிறது அவர் சொன்னார் பிரச்சனை இல்லை நிக்கா செய்து வைப்போம் முருத்தத்தாக மார்க்கத்தை விட்டுட்டு யார் இவர் ஐந்து நேரமும் மஸ்ஜிதில் அதான் சொன்னரும் அத்தின் சாப்பிடு நிலைமை என்ன பாவம் செஞ்சாரு என்ன பாவம் செஞ்சாரு பார்வையை தாழ்த்த வேண்டிய முத்தின் சாப் ஒரு அண்ணிய பெண்ண பார்த்தாரு ஒரு அந்நிய பெண்ண பார்த்தாரு எங்க கொண்டு நீ பாட்டிருக்குது இஸ்லாத்தோ தொட்டு முடுத்ததாகிட்டாரு அந்த இடத்துல நிக்காக நடக்குது நிக்காக நடக்குது நிக்காக செஞ்சாரு செஞ்சதுக்கு பின்னால அந்த அண்டி இரவு அவர் வீட்டுக்கு மேல மேல் மாடியில ஏறாரு கால் சறுக்குது கால் சறுக்கி கீழே விழுந்தார் கழுத்துடைய நரம்புகள் உடைந்தது அதே இடத்தில் துடி துடித்து வபாத்தாகிறாரு கிதாபில பதிவு செய்யறாங்க கிதாபில் அவனுக்கு இந்த பரிசுத்தமான இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழக்கூடிய கிடையாது அந்த அடையக்கூடிய சந்தர்ப்பமும் அவனுக்கு கிடையாது அதே இடத்தில் முர்த்ததாக ஒஃபாத்தாக கூடிய ஒரு நிலப்பாடு அவனுக்கு உண்டாகியது அன் இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே என்ன மார்க்கம் எங்களுக்கு சொல்லுது பார்வையை தாழ்த்துங்க பாண்டு பார்வையை தாழ்த்துங்க சொல்லுது நாங்க ஒரு காலத்துல கேள்விப்பட்டோம் அமெரிக்கால சைனால ஜப்பான்ல ஒரு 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 வாலிபன் ஒரு யுவதி பெண்ண விரும்பினத்தால அவரை முருத்தானாரு ஒரு யுவதி பெண் ஒரு வாலிபனை விரும்பினத்தால முருத்தானாங்க கொஞ்ச நாள் போகல திருப்பி கேள்விப்பட்டோம் கொழும்பிலையும் புத்தளத்திலையும் அம்மாந்தோட்டிலையும் நடக்கலாம் என்பதாக கேள்விப்பட்டோம் அதையும் தாண்டி கொஞ்ச நாள் போகல இப்ப எதை நாங்கள் கேள்விப்பட்டோமோ அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஊர்களில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் சில நியூஸ் பேப்பர்ல பார்த்தா பேர் மாற்றம் என்ற தலைப்புக்கு கீழால வருகிறது இஸ்லாத்துடன் இருந்தவர் இஸ்லாத்தோட இருந்தவர் ஒரு பெண்ணை நேசிச்சாரு விரும்பினாரு மார்க்க தொட்டாரு வேற மதத்துக்கு போனாரு நிக்கா செஞ்சாரு இன்றைக்கு இத்தினாம் தகுதி இத்தினாம் ஆண்டு அவர் அவருடைய பெயரை மாற்றிக்கொள்கிறார் என்பதாக பல பேப்பர்களில் அது அது ஒரு தலைப்பு செய்தியாக போட்டு வரக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம் அன் இஸ்லாமிய சோதரில் அது ஒரு மொஹத்தின் சாப்புக்கு எங்கேயோ நடந்தது என்று சொல்றதல்ல இது இப்ப நடந்து கொண்டிருக்குது எங்களோட ஊரில் எல்லாத்தையும் எங்களோட ஊருக்கு அண்மை நிறைக்க கூடிய நடக்குது இது கேள்விப்பட்டுட்டோம் இஸ்லாமிய சகோதரர்களே அல்ல சொல்றோம் இஸ்லாம் சொல்லுது சதியாத்து சொல்லுதே பார்வையை தாத்துங்கப்பா நாங்க சொல்றோம் இல்லை இல்ல எங்களுக்கு அது செட்டாவாது குரான் பேசுது பிரச்சனை இல்ல ஹதீஸ் பேசுது பிரச்சனை இல்ல

அல்லா அடிமேல் அடி அடித்த கேவலப்படுத்துவான் குரான் அல்லாஹ் பேசனான்